ஞானம் பிரம்ம ரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பிரண்டை துவையல். பிரண்டை அப்படின்னு சொல்லும் பொழுது அது எல்லா இடங்களிலும் இருக்கும். பிரண்டை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதுதான் பிரண்டை என்பது இதுதான். அந்த காலத்துலலாம் நிறைய பேருக்கு எல்லாருக்குமே தெரியும். இது ஒன்றே ஒன்று நீங்கள் சும்மா தொட்டில நட்டு வச்சா கூட ஃபுல்லாக படரும். அவ்வளவு இதில் சத்து மிகுந்தது. இந்த பிரண்டை தேவையான பொருட்கள் இஞ்சி, கருவேப்பிலை, புளி, வெல்லம், தேவையான அளவு உப்பு. இங்கே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் ஒரு 2 ஸ்பூன் உளுந்து, மிளகு, மிளகாய் இதை நல்லா எண்ணெயில் வறுத்து வச்சுருக்கோம். கட்டி பெருங்காயம் இதையும் வந்து நல்லா வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த பிரண்டை வந்து நம்ம வந்து நார் எடுத்து இது எல்லாருமே கவனிக்கணும். பிரண்டையை கட் பண்ணி ஒரு 2 நாள் வச்சுடுங்க நீங்கள். ஏன்னா அது ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் கொஞ்சம் கையை அரிக்கும். அப்போ தனியாக 2-3 நாள் அப்படியே நிழல்லையே விட்டுட்டு அதற்கப்புறம் அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நல்லா இப்படி எடுத்து இப்படி நார் எடுத்து பொடி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்படி அப்போ இந்த மாதிரி வரும். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த பிரண்டை தொகையில் என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல நம்ம இதெல்லாம் நம்ம வறுத்து வச்சுருக்கோம். உளுந்து, மிளகு, மிளகாய், பெருங்காயம் வறுத்து வச்சுருக்கிறோம். இப்போ ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் வச்சுருக்கோம். இந்த எண்ணெய் வந்து நல்லா காஞ்சின்னு இருக்கு. அப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா இந்த பிரண்டையை போட போகிறோம். பிரண்டை வந்து நல்லா வந்து வதங்கணும். எண்ணெயில் நல்லா வதங்கணும். ஒரு 5 நிமிஷம் வந்து நன்றாக வதங்க வேண்டும். இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் அந்த எண்ணெய் ஊற்றி நம்ம பிரண்டையை நல்லா முறுமுறுன்னு நல்லா வறுத்து வச்சுருக்கோம். இது சரியாக வறுப்படலைன்னா நாக்கு அரிக்கும். தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பிரண்டையை வறுத்து வச்சுட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இஞ்சியும் வதக்கணும். இந்த எண்ணெய் ஊற்றிருக்கோம், நல்லா இஞ்சி போட்டுட்டோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா இஞ்சியை நல்லா வதக்கி, இஞ்சி இப்போ நல்லா இஞ்சி வதங்கிடுச்சு. வதங்கின இஞ்சியோட இப்போ என்ன போட போகிறோம்னா கருவேப்பிலை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா ஆஞ்சி அலசி வச்சுருக்கோம். அந்த கருவேப்பிலையை அந்த சூட்லேயே போட போகிறோம். ரொம்ப ரொம்ப சத்தானது இந்த தொகையில் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்ல ஒரு விஷயம். இது நல்லா வதங்கின்னு இருக்கு பாருங்க. இதோட தேவையான அளவு உப்பு போட போகிறோம். இந்த சூட்டுலேயே நம்ம புளி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இந்த புளி அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஸ்டவ் அணைச்சிடலாம். இது ஆறுன அப்புறம் நம்ம அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ அருமையான ஒரு விஷயம் இருக்குது இந்த பிரண்டை தொகையல் அப்படின்றது. உடைந்த எலும்பை ஒட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆயுர்வேதத்தில். பிரண்டை கால்சியம் இருக்குது, கருவேப்பிலையில் அயன் இருக்குது, இஞ்சியில் பித்தத்தை போக்கும் குணம் இருக்குது, மிளகு எவ்வளோ நல்லது, புளிப்பு புளியும் தேவை, அறுசுவையும் வேணும். அது மாதிரி வெல்லம்ல இரும்பு சத்து இருக்குது. எவ்வளோ சத்து நிறைஞ்ச இந்த பிரண்டை தொகையல் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்று சாதத்தில் செஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம். சாத்விக உணவு நம்மளே செய்யும் பொழுது இன்னும் கொஞ்சம் எனர்ஜி எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா எதுலேயுமே பூண்டு இல்லை, ஆனாலும் இதில் அத்தனை சத்துக்களும் இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து நம்ம அத்தனை பேரும் செஞ்சு டெய்லி சாப்பிடணும். இந்த உடலுக்கு நல்லது. அஞ்சலை பெட்டியில் வைத்தியம் அப்படிம்பாங்க. என்னன்னு கேட்டால் வீட்டில் இருக்கிற உணவு, வீட்டில் இருக்க சாமான்கள், இதை வச்சு நம்ம செய்யும் பொழுது அவ்வளவு வந்து வஜ்ரம் போல் உடம்பு இருக்கும். வஜ்ரம் அப்படின்னு சொன்னால் வைரம் அப்படின்னு அர்த்தம். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். எத்தனை வயதிலும் ஓடலாம். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 40 வயசு ஆச்சுன்னா எனக்கு முட்டி வலிக்குது, மூட்டுக்கள்ள வலி, கை கால் வலி ஏதோ சொல்லிட்டு இருப்போம். ஆனால் இது மாதிரி டெய்லி சாப்பிடும் பொழுது நம்ம எத்தனை வயதிலும் ஓடலாம், அந்த அளவுக்கு ஸ்பீடாக படி ஏறலாம். அவ்வளவு சத்தும், உடைந்த எலும்பை ஒட்டும்னா பார்த்துக்கோங்க எவ்வளவு அதில் இருக்கு சத்துன்னு சொல்லிட்டு. எல்லாரும் இந்த பிரண்டை தொகையில செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ இதை நம்ம ஆற வச்சு நல்லா அரைச்சிருக்கோம். என்னென்ன அரைச்சிருக்கோம்னா உளுந்து, வறுத்த உளுந்து, மிளகு, மிளகாய், வறுத்த நல்ல வதக்கின பிரண்டை, இஞ்சி, கருவேப்பிலை, புளி, உப்பு, பெருங்காயம், வெல்லம், இது எல்லாத்தையும் நம்ம நல்லா அரைச்சிட்டோம். இப்போ நல்ல மையாட்டம் அரைச்சிட்டோம் பாருங்கள். எவ்வளோ பச்சை பசேல்னு, எவ்வளோ கலர்ஃபுல்லாக, எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும் இதை அப்படின்னு சொன்னால், ஒரு அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கோம். இப்போ அடுப்பில் நம்ம எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் அடுப்பில் ஊற்றிருக்கோம். இதில் என்ன போட போகிறோம்னா, எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு நாம் வந்து இதில் கடுகு போட போகிறோம். கடுகு பாருங்கள், கடுகு நல்லா வெடிக்கட்டும், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நாம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை வந்து ஸ்டவ்வை சிம் பண்ணிட்டு போடுங்க, மேலே தெறிக்கும். இது நல்லா அந்த எண்ணெயில் ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கணும். இதை வச்சு ஒரு மூடி வச்சுருவோம். நல்ல எண்ணெய் பிரிந்து வரும் வரை ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து இது நல்லா வதங்கணும். வதங்கினோடனே பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு பிரண்டை தொகையல். அந்த காலத்தில் தான் செய்வாங்க. இந்த காலத்தில் பிரண்டைனா யாருக்கும் என்னன்னு கூட தெரியறதில்லை. இதை பார்த்து கண்டிப்பாக எல்லாரும் இதை செஞ்சிருங்க. இது வதங்கினதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது பாருங்கள், எவ்வளோ நல்லா பார்க்கறதுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி சுருண்டு வந்திருக்கு. இப்போ இதை நம்ம இதில் எடுத்து வைப்போம். இந்த பிரண்டை தொகையல் எவ்வளோ பார்க்க இது ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபஸ்ட்டு இதில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். வாய்வுக்கு நல்லது, பித்தத்துக்கு நல்லது, அஜீரணத்துக்கு நல்லது, நம்மளுடைய மூட்டு வலிகளுக்கு நல்லது, எலும்பை வலுவாக்கும். எவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து இது எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?
ரைஸ் போட்டிருக்கேன், இந்த தொகையில் போட்டிருக்கேன், நெய் போட்டுக்கோங்க. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. நெய் பண்ணுறவங்க நெய் போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் வேணால் நல்லெண்ணெய் விட்டும் சாப்பிட்லாம். எவ்வளோ அருமையான ஒரு உணவு. நமக்கு உடல் நல்ல ஆரோக்கியமாக வைத்திருக்கும் பொழுது, நாம் தியானத்தையும் நல்ல முறையில் செய்யும் பொழுது உடல் மனம் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும். நமக்கு தேகம் நல்லா கேட்குமா, அறுசுவையான உணவு நம்ம நாக்கு கேட்குமா. அப்போ சத்தான உணவு மட்டும்தான் சாப்பிடணும். இந்த மாதிரி ஒரு சத்தான உணவு சாப்பிட்டு நாம் ஆரோக்கியமாக வாழலாம். ஆரோக்கியமே மகாபாகியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு பத்ரிஜி. தொடர்ந்து தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம். நன்றி.